சென்னை மாநகரில் வெள்ளம் சூழ்ந்துள்ள பகுதிகளில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று நேரில் பார்வையிட்டார். சென்னை கொளத்தூரில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையம், செல்வி நகர் ஆகிய பகுதிகளில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆய்வு செய்தார். செல்வி நகர் பகுதியில் உள்ள மழைநீர் வெளியேற்ற நிலையத்திற்கும் முதலமைச்சர் நேரில் சென்று ஆய்வு செய்தார். தொடர்ந்து மழை பெய்து வருவதால் மழைநீர் தேங்காமல் உடனடியாக அப்புறப்படுத்தும்படி அவர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். முதலமைச்சருடன் அமைச்சர்கள் KN Nehru, Sekar Babu, Chennai மாநகர மேயர் பிரியா உள்ளிட்டோரும் உடனிருந்தனர். பின்னர் சேப்பாக்கத்தில் உள்ள பேரிடர் கட்டுப்பாட்டு மையத்தில் ஆய்வு செய்த முதலமைச்சர் மாநில அரசு மேற்கொண்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மற்றும் தூர்வாரும் பணிகள் காரணமாக பெரும்பாலான பகுதிகளில் மழைநீர் தேங்கவில்லை என்றார். வடசென்னை பகுதியில் தேங்கியுள்ள மழைநீரை அகற்ற ராட்சத மோட்டார்கள் பயன்படுத்தப்படுவதாக கூறிய அவர் மொத்தம் 1686 மோட்டார் பம்புகள் ஆயத்த நிலையில் இருப்பதாக தெரிவித்தார். HIV AIDS தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களிடம் அனைத்து மக்களும் அன்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda வலியுறுத்தியுள்ளார். உலக எய்ட்ஸ் தினத்தையொட்டி இந்தூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர் தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களின் மனித உரிமைகளை பாதுகாப்பதும் அவசியம் என்றார். இந்த தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களிடம் பாரபட்சம் காட்டுவதை தடுக்க மத்திய அரசு 2017ஆம் ஆண்டிலேயே சட்டம் கொண்டு வந்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். மத்திய அரசு மேற்கொள்ளும் நடவடிக்கைகளால் இறப்பு விகிதம் குறைந்திருப்பதாக அவர் தெரிவித்தார். தொற்று பாதிப்பும் 44% குறைந்திருப்பதாகவும் கூறிய JP Nadda, மருத்துவத்துறையில் இந்தியாவின் வளர்ச்சி பயணத்தால் இந்த பாதிப்புக்கு குறைந்த விலையில் மருந்து தயாரிக்கப்படுவதாகவும் கூறினார். 2030ஆம் ஆண்டுக்குள் இந்தியா எய்ட்ஸ் பாதிப்பு இல்லாத நாடாக உருவாகும் என்றும் அவர் நம்பிக்கை வெளியிட்டார். மத்திய துறைமுகங்கள், கப்பல் மற்றும் நீர்வழித்துறை அமைச்சர் சர்பானந்தா சோனோவால் இத்தாலி தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் அடோல்ஃபோ உர்சோவை சந்தித்து கடல்சார் ஒத்துழைப்புகள் குறித்து ஆலோசனை நடத்தியுள்ளார். மும்பை வந்துள்ள இத்தாலி கடற்படை பயிற்சி கப்பலில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது பேசிய அவர், இந்தியாவும் இத்தாலியும் இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்த உறுதி பூண்டிருப்பது மிகுந்த மனநிறைவை அளிப்பதாக கூறினார். இரு நாடுகளுக்கு இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பு அதிகரித்து வருவதோடு இந்தியாவின் மிக முக்கிய வர்த்தக நட்பு நாடுகளில் ஒன்றாக இத்தாலி திகழ்வதாகவும் தெரிவித்தார். வர்த்தகம், கட்டமைப்பு வசதி, வாகன தொழில்நுட்பம் மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உள்ளிட்ட துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பு அதிகரித்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேற்கத்திய நாடுகளின் தலைவர்கள் இந்தியா மீது மிகுந்த மரியாதை வைத்திருப்பதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். அரசியல் புத்தாக்க பயிற்சிக்காக லண்டன் சென்றிருந்த அவர் இன்று சென்னை திரும்பினார். விமான நிலையத்தில் அவருக்கு தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணாமலை, பாஜக உறுப்பினர் சேர்க்கை பணிகள் முடிவடைந்ததை அடுத்து கிளை செயலாளர் அளவிலான நிர்வாகிகள் தேர்தல் விரைவில் நடைபெற உள்ளது என்றார். மேலும் தமது லண்டன் பயிற்சி தம்மை தாமே வடிவமைத்துக் கொள்வதற்கு உதவியதாக குறிப்பிட்ட அவர், இந்த பயிற்சியின் போது வெளிநாட்டு தலைவர்கள் இந்தியா மீது வைத்துள்ள மரியாதையை அறிந்து கொள்ள முடிந்ததாக தெரிவித்தார்.
தலைநகர் தில்லியில் காற்று மாசு மோசமான நிலையில் உள்ளதாக மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. இன்று பிற்பகல் 1 மணி நிலவரப்படி காற்றின் சராசரி தரக்குறியீடு 291 இருந்ததாக கூறியுள்ள வாரியம், நகரின் சில பகுதிகளில் இந்த குறியீடு 300 புள்ளியை கடந்திருப்பதாகவும், குறிப்பாக ஷாதிபூர் ரயில் நிலைய பகுதியில் 344 புள்ளியும் ஆனந்த் விகாரில் 322 புள்ளிகளாகவும் இருந்ததாகவும், தில்லி மற்றும் அதனை சுற்றியுள்ள தேசிய தலைநகர் பிராந்தியத்தில் அடுத்த 2 நாட்களுக்கு இரவிலும் அதிகாலை வேளையிலும் புகை மூட்டமும் அடர்த்தியான பனிமூட்டமும் காணப்படும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சையத் மோடி சர்வதேச பேட்மிண்டன் போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியாவின் PV சிந்து இறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். லக்னோவில் நேற்று நடைபெற்ற அரையிறுதி ஆட்டத்தில் PV சிந்து சக வீராங்கனை உன்னாட்டி ஹுடாவுடன் மோதினார். 36 நிமிடங்கள் நீடித்த இந்த பரபரப்பான ஆட்டத்தில் PV சிந்து 21-12, 21-9 என்ற புள்ளி கணக்கில் வெற்றி பெற்று இறுதி சுற்றுக்குள் நுழைந்தார். இறுதிப் போட்டியில் அவர் சீனாவின் ஊ லுவோயுவை எதிர்கொள்கிறார். ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் லக்ஷ்யா சென் 21-8, 21-14 என்ற செட் கணக்கில் ஜப்பானின் ஷோகோ ஓகாவை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றார். இறுதிப் போட்டியில் அவர் சிங்கப்பூரின் ஜெய்ஹெங் ஜசோன் தேவுடன் மோத உள்ளார். கலப்பு இரட்டையர் பிரிவின் இறுதி சுற்றில் இந்திய இணையர்களான துரு கபிலா மற்றும் தனிஷ் கிராஸ்ரா ஆகியோர் தாய்லாந்து இணையர்களான தெச்சா போல் சுபிசரா உடன் மோதினர். இந்திய இணை 21-18, 14-21 மற்றும் 8-21 என்ற செட் கணக்கில் தாய்லாந்து இணையிடம் தோல்வியடைந்தது.